அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் அறிவியல் பகுதியில் ஒரு ஐம்பது வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். மேலும் டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து கொண்டிருந்த வெற்றி படிக்கட்டுகள் வழங்கி மாணவர்களுக்கு உத்வேகம் வழங்கிய சைலேந்திர பாபு அவர்கள் தமிழகத்தின் டிஜிபியாக பொறுப்பேற்கிறார் என்ற தகவலும் வந்துள்ளது. பாருங்கள், அவருக்கும் ஆர்சிசி மையத்தின் சார்பில் வாழ்த்துக்கள். ஒன்றாவதுனா, செயல்மிகு தடுப்பூசி திட்டம் என்பது என்ன? தடுப்பூசி தடுப்பூசியை தான் செயல்மிகு தடுப்பூசி திட்டம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவதுனா, ருமாட்டிக் காய்ச்சல் ஏற்பட காரணமாக உள்ளது ஸ்டெர்ப்டோகாக்கஸ். ருமாட்டிக் காய்ச்சல் ஏற்பட காரணமான உள்ளது எதுனா ஸ்டெர்ப்டோகாக்கஸ். மூன்றாவதுனா, அதிகப்படியான பசியின் காரணமாக அதிக உணவு உட்கொள்ளும் முறைக்கு பெயர் என்ன? பாலிபேஜியா. அதிகப்படியான பசி ஏற்படும், அதனால நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான நோய்க்கு பேர் பாலிபேஜியா. நாலாவதுனா, பரவும் தன்மையற்ற நோய்கள் எதுன்னா கார்னோரி இதய நோய். பரவும் தன்மையற்ற நோய்னா கார்னோரி இதய நோய். அஞ்சாவதுனா, ரஃபில்யா சர்பன்டைனா என்ற தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது? அயனோசயனேசி. ரஃபில்பியா சர்பன்டைனா என்ற தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்ததுன்னா அயனோசயனேசி என்ற குடும்பத்தை சார்ந்தது. அடுத்து ஆறாவது வினா, சொரியாசிஸ் நோயை குணப்படுத்த பயன்படும் இது எந்த தாவரம்? சர்பகாந்தி. சொரியாசிஸ் நோயை குணப்படுத்த பயன்படும் தாவரம் சர்பகாந்தி. ஏழாவதுனா, இரத்தத்தை சுத்திகரிப்பது எது? எந்த தாவரம்? பூண்டு. இரத்தத்தை சுத்திகரிப்பது எதுனா பூண்டு. எட்டாவதுனா, பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுவது எந்த தாவரம்? கிராம்பு தைலம். பல்வலிக்கு சிறந்த மருந்தாக பயன்படுவது எதுனா கிராம்பு. இந்த கிராம்பை வந்து ரெண்டு எடுத்து பல்வலி வரும்போது வாயில மென்று அந்த உமிழ்நீரை பல்லு வெளியே இருக்கக்கூடிய இடத்துக்கு அனுப்பினோம்னா பல்வலி குறையும். அதான் கிராம்பு தைலம். ஒன்பதாவதுனா, ஸ்கர்வி நோயை குணப்படுத்த உதவுவதும் எந்த தாவரம்? நெல்லிக்கனி. ஏன்னா விட்டமின் சி சத்து அதிகம் நிறைந்த உணவு வந்து எதுன்னா நெல்லிக்கனி. இது சாப்பிட்டோம்னா அந்த ஸ்கர்வி நோய் வந்து குணப்படுத்தப்படும். பத்தாவதுனா, யோகா முறையை தோற்றுவித்தவர் யார்? பதஞ்சலி முனி. யோகா முறையை தோற்றுவித்தவர் பதஞ்சலி.
அடுத்த பதினோராவது வினா, யுனானி மருந்துகளின் தந்தையாக கருதப்படுவர் யார்? ஹிப்போகிரட்டஸ். யுனானி மருந்துகளின் தந்தை ஹிப்போகிரட்டஸ். ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் யார்? சரகர். ஆயுர்வேத மருத்துவத்தை தோற்றுவித்தவர் சரகர். பதிமூணாவது வினா, இரத்த புற்றுநோயை குணப்படுத்த உதவும் மருந்து எது? வின்கிறிஸ்டின். இரத்த புற்றுநோயை குணப்படுத்த உதவும் மருந்து வின்கிறிஸ்டின். இந்த வின்கா ரோசியா எனப்படும் தாவரத்திலிருந்து எடுக்கக்கூடிய வின்கிறிஸ்டின். பதினாலாவது வினா, சிறுநீர் அதிக அளவில் வெளியேறும் நிலை பெயர் என்ன? பாலியூரியா. சிறுநீர் அதிக அளவில் வெளியேறும் நிலை பெயர் பாலியூரியா. பதினஞ்சாவதுனா, இதய வால்வுகளை நிரந்தரமாக பழுதடைய செய்யும் நோய் எது? ருமாட்டிக் காய்ச்சல். இதய வால்வுகளை நிரந்தரமாக பழுதடைய செய்யும் நோய் பெயர் என்னன்னா ருமாட்டிக் காய்ச்சல். அடுத்த பதினாறாவது வினா, சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஜான் ரே. சிற்றினம் என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா ஜான் ரே. பதினேழாவதுனா, டிஎன்ஏ அமைப்பை கூறியவர் யார்? Watson and Crick. D N A அமைப்பை கூறியவன் வாட்சன் கிரிக். பதினெட்டாவதுனா, இருச்சொல் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? காரலேஸ் லினேயஸ். இருச்சொல் பெயரிடும் முறையை அறிமுகம் செய்தவன் காரலேஸ் லினேயஸ். பத்தொன்பதாவதுனா, வெண்மை புரட்சியின் தந்தை யார்? வர்கீஸ் குரியன். வெண்மை புரட்சியின் தந்தை வர்கீஸ் குரியன். இருபதாவதுனா, தேனீகளின் நடன அசைவு விளக்கத்திற்கு நோபல் பரிசு பெற்றவர் யார்? காரல் வான் ஃப்ரீஸ். தேனீகளின் நடன அசைவு விளக்கத்திற்கு நோபல் பரிசு பெற்றவர் யாருன்னா கார்ல் வான் ஃப்ரீஸ். அடுத்து இருபத்தி ஓராவது வினா, உடல் செயலியல் என்ற துறையை முதன் முதல் உருவாக்கியவர் யார்? கிளாட் பெர்னாட். உடல் செயலியல் என்ற துறையை முதன் முதல் உருவாக்கியவர் கிளாட் பெர்னாட். இருபத்தி ரெண்டாவதுனா, நுரையீரல்களில் தந்துகிகள் இருப்பதை கண்டறிந்தவர் யார்? மார்செல்லோ மால்பீஜி. அதான் மால்பீஜியன் குழல்னு கூட சொல்லுவாங்க. இருபத்தி மூணாவதுனா, சூடோமோனாஸ் பாக்டீரியா மரபு பொறியியல் மூலம் மாற்றி எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் யார்? டாக்டர் அனந்தமோகன் சக்கரவர்த்தி. சூடோமோனாஸ் பாக்டீரியாவை மரபு பொறியியல் மூலம் மாற்றி எண்ணெய் கசிவை அகற்ற முடியும் என்று நிரூபித்தவர் டாக்டர் அனந்தமோகன் சக்கரவர்த்தி. இருபத்தி நாலாவதுனா, இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யார்? William Harvey. இரத்த சுழற்சியை கண்டறிந்தவர் யாருன்னா வில்லியம் ஹார்வி. இருபத்தி அஞ்சாவதுனா, உடல் உறுப்பு பயன்பாடு பற்றிய விதியை கூறியவர் யார்? Jean Baptiste Lamarck. உடல் உறுப்பு பயன்பாடு பற்றி விதியை கூறியவர் யாருன்னா ஜீன் பாப்டிஸ்ட் லாமார்க். இருபத்தி ஆறாவது வினா, வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் படிப்பு பெயர் என்ன? கார்டோகிராஃபி. வரைபடம் தயாரிக்கும் அறிவியல் படிப்பு பேர் கார்டோகிராஃபி. இருபத்தி ஏழாவது வினா, தோல் பற்றிய மருத்துவ படிப்பு பெயர் என்ன? டெர்மட்டாலஜி. தோல் பற்றிய மருத்துவ படிப்புக்கு பேர் என்னன்னா டெர்மட்டாலஜி. இருபத்தி எட்டாவது வினா, குவாண்டம் கொள்கைக்குரியவர் பெயர் என்ன? Max Planck. Quantum கொள்கைக்குரியவர் max Planck. இருபத்தி ஏழாவது இருபத்தி ஒன்பதாவது வினா, மிதத்தல் விதியை கூறியவர் யார்? ஆர்கிமிடிஸ். அதனால்தான் ஆர்கிமிடிஸ் மிதத்தல் விதினே சொல்லுவாங்க. முப்பதாவது வினா, பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? மெக்னீசியம். பச்சையத்தில் காணப்படக்கூடிய உலோகம் எதுன்னா மெக்னீசியம். முப்பத்தி ஓராவது வினா, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு எது? குளோரின். தான் குளோரினேஷன் சொல்லுவாங்க. தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படும் வாயு குளோரின். முப்பத்தி ரெண்டாவது வினா, ஆஸ்பிரினின் வேதியியல் பெயர் என்ன? அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். ஆஸ்பிரினோட வேதியியல் பெயர் அசிட்டைல் சாலிசிலிக் அமிலம். முப்பத்தி மூன்றாவது வினா, காரங்கள் சிவப்பு லிட்மஸை என்ன நிறமா மாற்றும்னா நீல நிறமா மாற்றும். காரம் வந்து சிவப்பு நிறத்தை நீளமா மாற்றும். முப்பத்தி நாலாவது வினா, இந்தியன் சால்ட் பீட்டர் என்பதன் பெயர் என்ன? Potassium nitrate. Indian saltpetre என்பதன் பெயர் பொட்டாசியம் நைட்ரேட். முப்பத்தி அஞ்சாவது வினா, சிரிப்பூட்டும் வாயு என்பது என்ன? எது? நைட்ரஸ் ஒன் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, நைட்ரஸ் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம சுவாசிக்கும் போது மூக்கில் இருக்கக்கூடிய அந்த உணர்ச்சி நரம்புகளை தூண்டும், அதனால சிரிப்பு வரும். இதனால இது வந்து சிரிப்பூட்டும் வாயுன்னு சொல்லுவாங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது வினா, செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எது? Silver iodide. செயற்கை மழைக்கு காரணமான வேதிப்பொருள் எதுன்னா சில்வர் அயோடைடு. முப்பத்தி ஏழாவது வினா, அணுக்கொள்கைக்குரியவர் யார்? John Dalton. அணுக்கொள்கைக்குரியவர் ஜான் டால்டன். முப்பத்தி எட்டாவது வினா, எலக்ட்ரான் மற்றும் ஐசோடோப்புகளை கண்டுபிடித்தவர் யார்? J J Thomson. Electron மற்றும் ஐசோடோப்புகளை கண்டுபிடித்தவன் ஜே ஜே தாம்சன். முப்பத்தி ஒன்பதாவது வினா, புரோட்டான்களை கண்டுபிடித்தவர் யார்? கோல்டுஸ்டீன். புரோட்டான்களை கண்டுபிடித்தவன் கோல்டுஸ்டீன். நாற்பதாவது வினா, பொருண்மை அழியா விதியை கூறியவர் யார்? லவாய்சியர். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி நாலுல கண்டுபிடிக்கிறோம். பொருண்மை அழியா விதியைக்குரியவன் லவாய்சியர். நாற்பத்தி ஓராவது வினா, மாறா விகித விதியை கூறியவர் யார்? பிரவுஸ்ட். ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒம்போதுல கண்டுபிடிக்கப்பட்டது மாறா விகித விதி கூறியவர் யாருன்னா பிரவுஸ்ட். நாற்பத்தி ரெண்டாவதுனா கடல் ஆழத்தின் அலகு யாது? பேத்தோம். கடல் ஆழத்தோட அலகு பேத்தோம். நாற்பத்தி மூன்றாவதுனா கடல் தூரத்தின் அலகு யாது? Nautical mile. கடல் தூரத்தின் அலகு நாட்டிக்கல் மைல். நாற்பத்தி நாலாவது வினா வேலையின் ஆற்றல் அலகு என்ன? எர்க்கு. வேலையின் ஆற்றல் அலகு எர்க். நாற்பத்தி அஞ்சாவது வினா அணு நிறை அலகு யாது? ஏஎம்யூ. அணு நிறை அலகு என்பது ஏஎம்யூ, அட்டாமிக் மாஸ் யூனிட் என்று ஆங்கிலத்தில் பெயர். அதோட சுருக்கம் தான் ஏஎம்யூ. அடுத்து நாற்பத்தி ஆறாவது வினா எக்ஸ் கதிர்களின் அலைநீளம் என்ன? ஒரு ஆம்ஸ்ட்ராங்லேருந்து நூறு ஆம்ஸ்ட்ராங் வரை இருக்கக்கூடிய அலைநீளம் கொண்டது எக்ஸ் கதிர். எக்ஸ் கதிரோட அலைநீளம் ஒரு ஆம்ஸ்ட்ராங் முதல் நூறு ஆம்ஸ்ட்ராங் வரை. நாற்பத்தி ஏழாவது வினா ஒரு வினாடி ஊசலின் நீளம் என்ன? நூறு சென்டிமீட்டர். வினாடி ஊசலோட நீளம் நூறு சென்டிமீட்டர். நாற்பத்தி எட்டாவது வினா வினாடி ஊசலின் அலைவு நேரம் என்ன? இரண்டு வினாடி. ஒரு வினாடி ஊசலோட அலைவு நேரம் ரெண்டு வினாடி. நாற்பத்தி ஒன்பதாவது வினா கெப்லரின் மூன்றாவது விதியின் பெயர் என்ன? சுற்றுக்கால விதி. கெப்லரின் மூன்றாவது விதியின் பெயர் என்னன்னா சுற்றுக்கால விதி. ஐம்பதாவது வினா தமிழ்நாட்டில் பாராசூட்டில் பறக்கும் விளையாட்டு நடைபெறும் இடம் எது? ஏலகிரி மலை. தமிழ்நாட்டில் பாராசூட்டில் பறக்கும் விளையாட்டு நடைபெறும் இடம் ஏலகிரி மலை. நண்பர்களே, லேப் அசிஸ்டன்ட் தேர்வு மற்றும் T N P S C தேர்வுக்கு தயாராகக்கூடிய நண்பர்கள் கடினமாக மன உளைச்சல்ல இருக்கீங்க, மனம் தளர்ந்துடாதீங்க. கடினமான சூழலாக தான் இருக்குது. எத்தனை தடவை தான் நாங்கள் வெளியில இருந்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பயராக ஒரு மோட்டிவேஷனாக சொன்னாலும் உங்கள் சுய ஆர்வமும் சுய மோட்டிவேஷனும் இருந்தால் தான் இந்த இதில் நம்ம வெற்றி பெற முடியும். வருத்தப்படாதீங்க. கொரோனா வந்து நம்மளை எல்லாரையும் இரண்டு ஆண்டுகளாக கற்றுப்பட்டுட்டு எத்தனையோ திறமையாக நல்லா படித்த நண்பர்கள் தேர்வை உடனே அட்டன் பண்ண முடியாமல் திரும்ப திரும்ப படிக்கும்போது கொஞ்சம் சலிப்பு இருக்க தான் செய்யும். இதையெல்லாம் மீறி வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.